நிக்கி, உனக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன், நிறையா தான் வச்சுருக்கேன்னா எல்லா பிள்ளைங்களும் கொடுத்து சாப்பிடு.
ஹாய், பிரியாணியா? சிக்கன் பிரியாணியா? எனக்குமா பண்ணீங்க? இன்னைக்கு என்ன காலையில ரொம்ப தடபுடலா சமையல்லாம் பண்ணீங்க, கிளம்புன மாதிரி இருக்கு. எங்க போறீங்க? ஏதாவது கோயிலுக்கு ஏதாவது போறீங்களோ? இல்லை நெட்டவள்ளியத்தை ஏதாவது பார்க்க போறீங்களோ?
இல்லை நிக்கி, உன்கிட்ட நேற்றே சொல்லலாம்னு நினச்சேன். சொன்னால் நீ ஸ்கூலுக்கு போக மாட்டே, அதான் சொல்லலை. இந்த நம்ம யாழினி அக்கா இருக்கல்லமக்கா, அவளுக்கு கல்யாணத்துக்கு துணி எடுக்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து இன்னைக்கு கூப்பிட்டாங்க. அப்போ இன்னைக்கு தான் துணி எடுக்க போகணும். அவங்களுக்கு எடுக்க தெரியாது பத்தியா, நானா கொஞ்சம் பார்த்து எடுப்பேன் பத்தியா. அதான் பெரியம்மா நீ வாயான்னு சொல்லி நேற்றே கூப்பிட்டா, முந்தானத்தே கூப்பிட்டா. அதான் போயிட்டு வரலான்னு இருக்கேன். திருநெல்வேலிக்கு தான் அவங்களும் அங்கேருந்து திருநெல்வேலிக்கு வந்துருவாங்க. நானும் இங்கேருந்து போவேனா, போய் சாரியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு சாயங்காலம் இல்லை 8 மணிக்குள்ள வந்துடுவேன்.
எங்க திருநெல்வேலிக்கு போறீங்க? பட்டு எடுக்கிறதுக்கா? ஒரு வார்த்தை சொல்லல, இப்ப சொல்லுவீங்க. நானும் போக மாட்டேன், நானும் வருவேன் உங்க கூட. சத்தியம் கூட்டு போறீங்களோ?
இடி ஆமா, நான் ஒத்தையில போக முடியுமா? அங்க வர போகணும்ல. திருநெல்வேலிக்கு தான், அவங்க எல்லாரும் வந்துருவா. இங்க போய் திருநெல்வேலியை போய் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு நானும் அவளும் சாயங்காலம் பஸ் ஏறி வர வேண்டியதான், வேற ஒன்றும் இல்லை. நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போ, சும்மா லீவெல்லாம் போட்டுடக்கூடாது.
அவ மாத்திரம் லீவ் போடலாம், நான் லீவ் போடக்கூடாதோ? அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன். ஏன் என்ன சொல்ல கேட்கும்போது சொல்லுங்க, நானும் வருவேன். பட்டு எடுக்க நானும் வருவேன்.
இடி உனக்கு ஸ்கூலுக்கு போகணும் எடுக்கணும் அக்கறையே கிடையாது டி. ஆ துணி இப்போ யாருக்கு எடுக்கு? உங்கள் சத்யாக்கா கல்யாணம், எல்லாரும் குடும்பத்தோட போய் பட்டு எடுக்கிறதுக்கு அந்த பிள்ளை செலக்ட் பண்ண கூப்பிட்டுச்சு, அதுக்கு தான் போகிறேன். ஒத்தையில போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, அதான் அவ சரி சத்யாவுக்கு மத்தியானம் வரதான் நானே காலேஜ், அதான் அவளை கூட்டிகிட்டு போகிறேன். வந்துடுவேன், சாயங்காலம் வந்துடுவேன். போய் அப்படியே போய் நாங்கள் பள்ளிக்கடை கிடக்க போகிறது இல்லை. நீ போ மரியாதைக்கு ஸ்கூலுக்கு. இடி நீ கிளம்பலையா? நேராச்சு, வேன் வந்தாச்சு, சீக்கிரம் போ.
எடி நீ போலடி காலேஜுக்கு, நீ பெரிய ஆளாக தான் இருக்க. ஆ ஊமை குசுமி போல பேசாமல் இருந்துக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பும்போது நான் போகிறேன் நீ போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா ரெண்டு பேரும் நான் ஒன்றும் ஸ்கூலுக்குலாம் போக மாட்டேன், நானும் வருவேன், என்ன தான் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டேன்.
நிக்கி என் செல்ல பிள்ளை இல்லை, என் பட்டு குட்டி இல்லை, என் அம்மு குட்டி இல்லை, போ மக்களே. எனக்கு ஒரு நாளும் நீ போய் கூட்டிகிட்டு போவேனா? துணி எடுக்காத நமக்கா, நம்ம வீட்டில் என்ன பரவாயில்ல, மாப்பிள்ளை வீட்டிலேருந்தா கூப்பிட்ருக்காங்க சொல்லு. நம்ம வீட்டிலேருந்து நீ போகும் பெரியம்மா, அப்போ நம்மளாம் சேர்ந்து போவோம்னா. மாப்பிள்ளை வீட்டில் எல்லாம் கூப்பிட்ருக்காங்கம்மா, போயிட்டு வரோண்ணா. நீ பிள்ளை போகிறீல்ல, போய் 4 மணிக்கு வந்துடுவீல்ல, வந்து சாப்பிட்டுட்டு உனக்கு என்ன பிடிச்ச கட்லெட்டோ பப்ஸோ ஏதாவதுனாலும் வாங்கி சாப்பிடு. செல்ல வேணா ஆர்டர் போட்டு, சரியா? ஆர்டர் போட்டு பிள்ளை வாங்கி சாப்பிட்டுட்டு ஈரி அம்மா ஒரு 8 மணி போல் வந்துடுவேன், சரியா? போ மக்கா, நேராச்சுல.
சரி சரி தாங்க, ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க. அதே சொல்லியிருக்கலாம்ல, நானும் வந்து போகலாம். இந்த பிள்ளை மாத்திரம் வருது, நான் மாத்திரம் வரக்கூடாதோ? சரி நான் போயிட்டு வரேன், சீக்கிரம் வந்துருங்க, ரொம்ப நேரம் ஆக்காதீங்க. எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டேன்.
பரவாயில்ல பார்த்தீங்களாம்மா, நிக்கி போயிட்டா. இல்லாட்டா ஸ்கூலுக்கு போக மாட்டாள, நானும் போக மாட்டேன் தான் நினச்சேன். பரவாயில்ல, சொல்லதை கேட்டு புரிஞ்சு போயிட்டா. ஆமாம் சத்யா, இப்போ நான் மட்டும் கிளம்பியிருந்தா ஒன்றும் சொல்ல மாட்டா. நீ வர பற்றியா, அதான் அவளுக்கு கோவம். சரி பரவாயில்ல, ஸ்கூலுக்கு போயிட்டு அது வரைக்கும் சந்தோஷம். எதுக்கு எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டில் இருந்தாலும் துணி எடுக்க கூப்பிட்ருக்கா, நம்மளை செலக்ட் பண்ண நம்ம கூப்பிட்ருக்கா, இல்லை எடுக்கிறதுக்கா கூப்பிட்ருக்கா? செலக்ட் பண்ண தானே போகிறோம், போய் செலக்ட் பண்ணி பார்த்து எடுத்து கொடுக்கணும், கொஞ்ச நேரம் இருக்கணும், வரணும், அவ்வளோதான். நீ இதுக்கு எல்லாரும் குடும்பத்தோடி போக முடியுமா சொல்லு?
டிக்கெட்
ரெண்டு திருநெல்வேலி டிக்கெட் தாங்கண்ணே.
டிக்கெட் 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 வாங்காதீங்க, டிக்கெட் எடுத்துக்கோங்க டிக்கெட்.
நம்ம போகிறத சந்தோஷத்தை எப்படியாவது சொல்லணுமே. அம்மா வேறு கிட்ட இருக்காங்க. என்ன பண்ணுறதுக்கு? ஃபோன் பண்ணலான்னா அம்மா யார்கிட்ட பேசுறியா என்னன்னு கேட்கும். அங்கே போய் வேணால் ஃபோன் பண்ணலாம். சந்தோஷ்க்கு தெரியாதுல்ல. சந்தோஷ் நாளைக்கு தான் நம்ம போகணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால் சொல்லிடலாம். எப்படியாவது ரெண்டு நாளாவது அங்கே பெரியம்மா ஊரில் போய் நிற்க ஆசையாக இருக்குது. என்ன சொல்லி லீவு போடலாம்? அம்மா எது சொன்னாலும் சம்மதிக்காது. சாயங்காலமே போகணும் போகணும்ல சொல்லிகிட்டு இருக்கு. என்ன செய்யலாம்? சத்யா, அவங்க இது பெரியம்மா எல்லோரும் வாங்க காரில் வீட்டுக்கு போவோம், ரெண்டு நாள் நின்றுட்டு போவோம் இப்போலாம் சொல்லுவாங்க. இல்லை வேண்டாம், தங்கச்சி வீட்டில் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துடணும்னா அவங்க சொல்லதான் செய்வாங்க. நம்ம நிற்கக்கூடாது. பாவம் அப்பாவுக்கு சாப்பாடு பார்க்கணும், நிகி பாவம் சின்ன பிள்ளைல அவளுக்கு ஸ்கூலுக்கு பார்க்கணும். அவங்க சொன்னாலும் சரி மண்டே மண்டே ஆட்டாமல் இல்லை போகிறோம், இனி அடுத்த வாரம் ஏதாவது வாரோம் அப்படின்னு சொல்லுன்னா. ஐயோ இப்போ தான் பிளானை போட்டுட்ருக்கோம், அதுக்கிடையில் அம்மா அப்படி சொல்லுங்க. சரி அம்மாவே தான் அனுப்பிட்டு நம்மளாம் நிற்க முடியுமான்னு பார்ப்போம். சத்யா, இந்த போனு பெரியமாட்ட வந்துட்டுருக்கோன்னு சொல்லு. இங்கே பாய் ஒன்று தாண்டி வந்துக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் நேரம் தான். எங்கே நீங்கள் வந்திருக்கீங்க என்னன்னு கேளு. ஹலோ, ஆ சத்யா கிளம்பிட்டீங்களா என்ன? நானே உங்களுக்கு ஃபோன் போடணும்னு இருந்தேன். இப்போ தான் அம்மா சொல்லிட்டு இருந்து ஃபோன் பண்ணுன்னு. கிளம்பிட்டீங்களா? எங்கே வந்துட்டுருக்கீங்க? ஆ ஆமாக்கா, நாங்கள் பாதி தூரம் வந்துட்டோம். நீங்கள் எங்கே வந்துட்டுருக்கீங்க? கிளம்பிட்டீங்களா? சரி சரி, நானும் அம்மா அப்போதே கிளம்பிட்டோம். அவங்கள தான் இன்னும் காணும். இப்போ தான் ஃபோன் போட்டாங்க வந்துட்டுருக்கேன்னு. இப்போ வந்துடுவாங்க. எப்படி எங்களுக்கு இங்கேருந்து அரை மணி நேரம் தானே, சரியாக இருக்கும். என்ன நிகி வராளா என்ன? நிகியும் கூட்டிகிட்டு வர வேண்டியதுதானே? இல்லைக்கா, ஸ்கூல் உண்டு, லீவு போட முடியாதுல்ல. ஏற்கனவே இந்த நெட்டவள்ளியை தூக்கி சீமந்தம்னு சொல்லிட்டு முந்தானத்து லீவு போட்டாச்சு. அடிக்கடி ஸ்கூலில் லீவு போட்டால் அதான் சொல்லுவாங்கக்கா, அதான். ஆ சரி சத்தி, வாங்கண்ணே, நாங்களும் வரோம். என்ன சத்யா, எல்லோரும் கிளம்பிட்டாங்களா? வந்துட்டு இருக்காங்களா என்ன? ஆமாம்மா, எல்லோரும் கிளம்பியாச்சா. இன்னும் மாப்பிள்ளை பையன் வீட்டில் இருந்தா வரலையா, கார்லேருந்து வந்துட்டு இருக்காங்க போல். அதான் சரியாக இருக்குன்னு சொல்லுதா அக்கா. ஆமாம் ஆமாம், நமக்கு தானே இங்கேருந்து 1.5 மணிக்கு, அவங்களுக்கு அங்கேருந்து கிட்ட தானே, சரியாக இருக்கும். நம்ம நீ போகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆரம்பிக்கிற போயிடுவோமா, அவங்களும் வர ஆரம்பிக்கிற ஆகும், கரெக்ட் சரியாக இருக்கும். சந்தோஷத்தை பையன் மெசேஜ் ஏதாவது பண்ணலாமா, நான் வரேன் அப்படின்னு. சரி வேண்டாம், அங்கே போய் பார்த்துக்கலாம். என்ன யாழினி, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஏதாச்சும் ஃபோன் போட்டாங்களா? நேரம் ஆகுதுல்ல. இல்லை நீ ஃபோன் போட்டு சொல்லு, நேரம் ஆகுது வாங்கன்னு. பாவம் சித்தியும் வர சொல்லிட்டோம், அவங்க ஒத்தையில வந்து நிற்பாள்ல. ஆமாம்மா, அந்த ஃபோன் போடுறேன். சித்திக்கு இப்போ தான் ஃபோன் போட்டேன், அவங்க வந்துட்டு இருக்காங்களாம், பாதி தூரம் வந்துட்டாங்களாம், இப்போ வந்துடுவேன் அப்படின்னாங்க. அப்போ நமக்கு இங்கேருந்து எப்படியும் மிஞ்சி மிஞ்சி போனால் அரை மணிக்கு இல்லை முக்கால் மணிக்கு தானம்மா, சரியாக இருக்கும்.
காமாட்சி, நம்ம கோழி முட்டை போட்டிருக்கு. முட்டை நாளாக முட்டை போடல முட்டை போடலன்னு சொன்னேன்ல, கோழி இன்னைக்கு தான் முட்டை போட்டிருக்கு. நல்ல செவத்த முட்டைமா.
அப்படியாங்க, கோழி முட்டை போட்டிருக்கோ பாருங்களேன். இம்புட்டு நாளாக முட்டை போடலை, இன்னைக்கு முட்டை போட்டிருக்கு. சரி சரி, எடுத்தாங்க பத்திரமா வைங்க, காக்கா கீக்கா கொண்டுட்டு போயிடாம. அப்போ நாங்கள் கிளம்பிட்டோம், நீங்கள் வரலையே என்ன?
நான் வரலம்மா, நான் எதுக்கு? நமக்கு இந்த துணிமணியை பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களுக்கு தானே பார்த்து எடுத்து துணி எடுப்பீங்க. வீட்டில் ஒரு ஆள் இருக்கணும்ல, கோழி மாடு ஆடெல்லாம் இருக்குல்ல, அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க. என்ன?
வாங்கப்பா, சும்மா தானே இருப்பீங்க, வாங்க. பட்டு எடுக்கணும்ல, வாங்கப்பா போயிட்டு வருவோம்.
இல்லைம்மா, அம்மா வரல, சித்தி வரா, அம்மா அங்கேயும் மாமாலாம் வராங்க போல். எல்லாரும் போயிட்டு வாங்க. காரில் அது இல்லாமல் இடமும் பத்தாது, எல்லாரும் நெருக்கி பிடிச்சி போக முடியுமா என்ன? போகும்போது தான் நெருக்கி பிடிச்சி போயிடலாம், வரும்போது துணிமணிலாம் எடுத்துகிட்டு வரணும்ல. நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, அதில் என்ன இருக்குது? அம்மாலாம் வரல, போயிட்டு வா. வீட்டையும் பார்த்துக்கணும்ல, ஒரு ஆள் இருந்தால் தானே முடியும்.
அதோ வந்துட்டாங்க போல இருக்கம்மா. ஆமாம் யாழினி, நான் உள்ள போய் பை எடுத்துகிட்டு வரேன். என்ன வந்தவளை வாங்கன்னு கூப்பிடு. ஆ சரிம்மா, இந்த பை பக்கத்தில் தண்ணி பாட்டில் வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வாங்க.
வாங்க மாப்பிள்ள, எல்லாரும் கிளம்பியாச்சா என்ன? அக்கா தானே எங்க? ஆ வாரேன் மாமா, அவ காரில் இருக்காங்க, நேரம் ஆயிடுச்சுல்ல, நீ இறங்கி ஏறினா நேரம் ஆயிரும், அதான் நீ போய் கூட்டி வான்னு சொன்னாங்க. போங்க, அங்கே இருக்கா, போய் பாருங்க. ஆமாம், நீங்கள் வரலையா மாமா? நீங்களும் வர வேண்டியது தானே? இல்லை மாப்பிள்ள, நான் வரல, நீங்களாம் போகிற இல்லை, இருக்கட்டு. இங்கே வீட்லேயும் ஆள் வேணும்லப்பா, ஆடு மாடுலாம் கிடக்கல, எவனாச்சும் கொண்டுட்டு போயிடுவான். அதே சரி, நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே. ஹோய், என்ன பட்டுக்கிட்டெல்லாம் உடுத்து காலையிலே தூள் கிளப்புற மாதிரி இருக்கு.
ஏன் பட்டு கட்டாமல் வேற என்ன கட்டுவாங்களாம்? வாங்க அங்கே. ஏன் நீங்கள் பனி தானே எப்பவும் போடுவீங்க, இன்னைக்கு என்ன சட்டைக்கு மாறிட்டீங்க?
உனக்கு என்ன, எந்த ட்ரெஸ்லாம் செம்மையா தாண்டி இருக்க. ஆளை தூக்குறப்போ காலையிலேயே.
காலங்காத்தாலேயே தொடங்கிட்டீங்களா உங்கள் ரொமான்ஸை? போங்க தாங்கிட்டு போங்க, நான் வாரேன். அம்மா உள்ளே இருக்காங்க, அம்மா நானும் சேர்ந்து வரேன், போங்க.
ஆ, நீ சொன்னா அந்த அண்ணன் போயிடுவனாக்கும். அதெல்லாம் போக முடியாது, என் செல்லத்தை கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டு தான் போவேன்.
தள்ளி போங்க, அம்மா வருவாங்க, விளையாடிட்டு இருக்காதீங்க. காலங்காத்தாலே உங்களுக்கு விளையாட்டு வர வர கூடி போச்சு, போங்க அங்கிட்டு.
யார் வந்தால் எனக்கு என்ன, ஏன் செல்லத்துட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். அத்தை வந்தாலும் தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க, நம்மளை பார்த்தா உள்ளே தான் போவாங்களே தவிர வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க. பூ ஒன்றும் வைக்கலையோ நீ? பூ தான் ஒரு குறையா இருக்குது. சரி, போன நேரம் வாங்கிக்கலாம். என்ன பட்டு நல்ல பட்டாக எடுக்கணும், உன் மனசுக்கு பிடிச்சதே எடுக்கணும். என்ன அவங்க சொல்லுவா இவங்க சொல்லுவான்னு எடுக்காத, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் எடுக்கணும். ரேட்டை பற்றிலாம் பார்க்கவே கூடாது. சரியா நீ?
ஆ சரிங்க, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதான் எனக்கும் பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று சொல்லுதேன், கோவப்பட்டுறாதீங்க. இந்த சட்டை உங்களுக்கு நல்லாவே இல்லை, வேறு ஏதாவது சட்டை போட்டு வர வேண்டியதானே?
லூசு, இது புது சட்டை லூசு. ஏன் நல்லா இல்லையோ? பிடிக்கலையா? சரி, துணி கடைக்கு தானே போகிறோம், அங்கே போய் ஒரு சட்டையோ டிஷர்ட்டோ வாங்கி போட்டால் முடிஞ்சு போச்சு. ஆமாம், நாகர்கோயிலேருந்து அவங்கெல்லாம் வராங்களா பட்டு எடுக்கிறதுக்கு?
ஆமாம் வராங்க, வந்தாச்சு. அவங்க பாதி தூரம் கிளம்பி வந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம தான் லேட்டு, நம்ம இல்லை நீங்கள் தான். போங்க. ஏன் இப்படி நேரம்? நாங்களே இவ்வளோ காலையிலே எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டோம், உங்களுக்கு இவ்வளோ நேரமா?
லூசு, காலையில எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கார் தான் கொஞ்சம் லேசாக மக்கர் பண்ணிச்சு, அதான் கொஞ்சம் சரி பண்ணிட்டு போவோம், தூர தொலைக்கு போகிறதில்ல, சரி பண்ணிட்டு போவோம்னு போய் சரி பண்ணிட்டு வரேன். அதான் லேட் ஆகிட்டுடி. ஆமாம், உங்கள் அன்பு அண்ணன் எங்க பார்க்கவே முடியல. ஊரில் தான் இருக்கானா இல்லை வெளியூருக்கு எங்கேயோ போயிட்டானா? கொஞ்ச நாளாவே உங்கள் அண்ணன் சரியில்லை, பார்த்துக்கோ. நாளை பின்ன ஏதாவது பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து நிற்காம.
போங்க அங்கிட்டு, சும்மா என்னத்தையாவது சொல்லிகிட்டு இருக்கணும். அண்ணன் வேலை விஷயமா போயிருக்கான், போங்க அங்கிட்டு. நீங்கள் போய் காரில் ஏறுங்க, நான் வாரேன், போங்க. எதுக்கு எதையாவது பேசிகிட்டு இருப்பீங்க.
அப்புறம் அத்தான் காலையிலே வந்திருக்கேன், ஏதாவது கவனிக்க கூடாதா?
அதுக்கு என்ன, கவனிச்சிடலாம் கவனிச்சிடலாம். வாங்க, கோழி இப்போ தான் முட்டை போட்டுருக்குன்னு சொல்லிச்சு அப்பா, சூடாக இருக்கும். ஒரு கப்பு முட்டை குடிக்கிறீங்களா?
என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுடி? ஆ இருக்குடி, உனக்கு கல்யாணம் ஆகட்டும் அப்புறம் இருக்கு. இந்த வாய் பேசுற இல்ல.
ஆ ஆ அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். இப்போ சார் போகிறீங்களா? போய் கார் எடுக்கிறீங்களா? அந்த அத்தை மாமாலாம் நம்ம தான் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஓவராக இது பண்ணிட்டு இருக்காதீங்க, போங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன, எங்கள் அம்மா அப்பா கிட்ட வச்சு உன்ட்ட பேசுவேன். ஏன் இல்லை எனக்கு என்ன பயமா உன்ன மாதிரி?
ஆமாப்பா, நீங்கள் பயப்படவே மாட்டீங்க, பெரிய வீரர் சூரர் தான், நாங்கள் தான் பயந்தாங்கோழி. போதுமா?
புரிஞ்சுக்கிட்டா சரிதான். சரி வா, அத்தாங்கையை பிடிச்சிக்கோ, வாடி.
போகிறீங்களா என்ன? விளையாடிட்டு கிடக்காதீங்க காலையிலே.
சரி சீக்கிரம் வாங்க, யாருக்குமே ரொம்ப நேரம் ஆயிட்டு. அத்தையை கூப்பிடு, என்ன கார் எடுத்துட்டு இருக்கேன்.
என்னங்க போங்க, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க காலையிலே?
லூசு, முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல தான் வந்தேன். என்ன தெரியுமா செல்லக்குட்டி, நீ பெத்தல கார் சீட்ல இருப்பில்ல, சென்டர்ல இருீன, அப்போ நான் மிரர்ல உன்னை பார்த்துட்டே வண்டி ஓட்டலாம். சைடில் போய் இருந்துடாத.
போகிறீங்களா என்ன? ஐயோ மாப்பிள்ளை தம்பியில் நிற்காரு. ஐயோ ஒரு மாதிரில இருக்குது. சரி, யாழினிட்ட ஏதாவது சொல்ல மாதிரி சொல்லுவோம். யாழினி, இந்த சாவி எங்கம்மா வச்ச? ஐயோ அம்மா வந்துட்டாங்க, போங்க நீங்கள் அங்கிட்டு. அம்மா விளையாடிட்டே இருப்பீங்க காலையிலே, போங்க அங்கிட்டு, காலையில் போய்க்கிறீங்க, வரேன்.
என்னடி வர வர அதட்ட ஆரம்பிச்சிட்ட? ஆ பார்த்துக்கோ, அதட்டினா நாளைக்கு தான் உனக்கு தான் கஷ்டம், பார்த்துக்கோ.
எல்லா கஷ்டத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்கங்க, அம்மா வராங்கங்க, புரிஞ்சுக்கோங்க, போங்க.
சரி சரி போறேன், அழுதுறாத. சரி கார்ல சொன்னது புரிஞ்சுலா?
சரிங்க, காரில் சென்டர் சீட்டில் இருக்கணும் அப்படி தானே? சரி வர்றேன், போங்க.
ம், ரொம்ப தான் அழட்டிக்கிடுவா.
அம்மா சாவி அந்த இது அப்பா சட்டை கொளுத்தி போடும்ல, அங்கிட்டு தான் மாட்டிருந்தேம்மா. ஆ பார்த்தேம்மா பார்த்தேன், பூட்டிட்டேன். சரி வா போமா. ஆ சரிம்மா, எல்லாம் எடுத்துட்டே இல்லை? ஆ ஆமாம்மா, எல்லாம் எடுத்தாச்சு, வா சீக்கிரம் போவோம். பாவம் சித்தி அங்கே காத்துட்ருப்பா.